அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 29/3/2025 பங்குனி மாதத்தின் 15ஆம் நாள் சனிக்கிழமையில் வரக்கூடிய சனி பயிற்சி, பங்குனி அமாவாசை எல்லாம் இணைந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாளில் சனி பகவான் அருளும் உங்களுக்கு கிடைக்கணும், முன்னோர்களின் அருளும் கிடைக்கணும், பித்ருதோஷம் நீங்கணும் அப்படின்னா பூஜை அறையில் இந்த ஒரு பொருளை வைங்க. அதே போல் இறந்தவர்களின் படம் இருந்தால் அந்த படத்திற்கு முன்னாடியும் இந்த ஒரு பொருளை வைங்க. இந்த பொருளை இன்றைய நாளில் நீங்கள் வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தீய சக்திகளும் கூட நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மிக எளிமையான ஒரு சூட்சும பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். பங்குனி அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முன்னாடி எல்லாம் வழக்கத்தில் இருந்த ஒரு விஷயந்தான் இது. ஆனால் இப்போ போக போக பார்த்தீங்கன்னா அதை கடைபிடிக்கிறது இல்லை. பொதுவாக இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடும்போது அவங்களுக்கு பிடிச்ச எல்லா வித பொருட்களையும் எல்லா வித உணவுகளையும் வந்து தயார் செய்து அவங்க முன்னாடி வச்சு வழிபடுவோம். அதை மாதிரி குலதெய்வத்துக்கு வழிபடும் போது அந்த குலதெய்வத்துக்குரிய பொருட்களை வச்சு வழிபடுவோம். இப்படி வழிபடும் போது இந்த ஒரு பொருளை கண்டிப்பாக எப்போவுமே சேர்த்துக்கோங்க. அதனால் உங்களுக்கு கூடுதல் பலன் நிச்சயமாக கிடைக்கும். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, இளநீர். இளநீரை வாங்கி இறந்தவர்களுக்கும் அதே நேரத்தில் பங்குனி அமாவாசை என்று உங்கள் குலதெய்வத்துக்கு முன்னாடியே நீங்கள் வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் சுமை நிச்சயமாக தீரும். ஏன்னா கர்ம வினையின் பாதிப்பால் தான் கடன் சுமை ஏற்படுது. அந்த கடன் தீர்வதற்கு இந்த ரெண்டு பொருள் நீங்கள் வந்து பூஜை அறையிலையும் இறந்தவர்கள் படத்துக்கு முன்னாடி வச்சாலே போதுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.